அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் பணம் கட்டுக்கட்டாக வேணுமா அப்படின்னு யாராச்சும் கேட்டால் நிச்சயம் வேணான்னு சொல்கிறவங்க யாராச்சும் இருப்பாங்களா? ஏன்னு கேட்டால் பணத்தோட வேல்யூ அந்த அளவுக்கு அதிகமாயிருச்சு. இந்த காலத்தில் குடும்பமும் கிடையாது, தனியாக இருக்கிற பசங்களே வேலைக்கு போகிறவங்க போகாதவங்க அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்களேன், பணம் வந்து வேணுமான்னு கேட்டால் நிச்சயம் அந்த பணத்தோட வேல்யூ எல்லாருக்குமே புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நம்ம குடும்பத்தில் பணம் வருவதற்கான இதை விட எளிய ஒரு தாந்திரிக பரிகார முறை கண்டிப்பாக இருக்காதுங்க. அப்படிப்பட்ட பரிகார முறை தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் கண்டிப்பாக பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப பிரதானமாக போச்சு. பணம் இல்லையேல் பிணம்ங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி பணம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது, நம்ம உலகத்தை தீர்மானிக்குது, நம்மளுடைய எல்லா ஒரு அசைவுகளையுமே பணம் தான் தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட பணம் இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டு பார்த்தா தாங்க தெரியும் பணத்தோட வேல்யூ. நமக்கு அப்படி நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறோமா, நல்ல வேலைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நிறைய பேருக்கு அந்த பணமானது கையில் தங்க மாட்டேங்குது. தங்கி குடும்பத்தில் பணமானது பல மடங்கு பெருகணும், குடும்பத்துடைய கடன்கள் அடையணும், அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாழ்க்கையில் அடுத்த ஒரு லெவலுக்கு கண்டிப்பாக போகணும். அதற்கு நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும். அதை தவிர்த்துட்டு நம்ம வீணான செலவுகள் அது மாதிரி வந்துச்சுன்னா, நமக்கு மாறி மாறி செலவுகள் குடும்பத்தில் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருந்தால் நமக்கே ச்சே என்னடா இது ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் பணம் வந்து வீட்டில் வரணும், குடும்பத்தில் இருக்க கடன்கள் எல்லாமே நமக்கு அடையணும் அப்படிங்கிறதுக்கான மிக அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க தேவைப்படும். அது கூட அவ்வளவு நான் இது அதிகமாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய பேர் வேகமாக பண்ணுறதுனா ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட மிக எளிமையான பரிகாரம். ஆனால் அதை பண்ணுற மேஜிக் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக்கு. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஒரு மூணு தானியங்கள், அதாவது மூணு நவகிரக தானியங்கள். அந்த தானியங்கள் வந்து நம்ம பீரோவில் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கணும். இது வந்து ஒரு சூக்ஷ்மமான பரிகாரம். நிறைய பேருக்கு நான் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் சில நல்ல விஷயங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணுறதே இல்லை. இது மாதிரி பண வரவுக்கான மிக அற்புதமான ஒரு இந்த சூக்ஷ்மமான ஒரு பரிகார முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்டிப்பாக பல மாற்றங்கள் வரும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோங்க நம்ம. இதற்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மூணே மூணு தானியங்கள். உங்கள் வீட்டில் டெய்லி நம்ம சமைச்சிட்டு இருக்கிறது தான். வெள்ளை கொண்ட கடலை. இப்போ உங்கள் வீட்டில் வெள்ளை இல்லைம்மா, எங்கள் கிட்ட கருப்பு கடலை தான் இருக்குனாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கருப்பு கடலையும் எடுத்துக்கலாம். கொண்ட கடலை எடுத்துக்கணும். அப்புறம் துவரம் பருப்பு, அப்புறம் பச்சரிசி. அதாவது பச்சரிசிங்கிறது நிறைய பேர் இந்த உடச்ச பச்சரிசி சொல்லுவாங்க, அப்படி கிடையாமல் முழு பச்சரிசி அதுவாக பார்த்து எப்பயும் பொங்கலுக்கெலாம் எப்பவும் பார்த்தீங்களா அந்த பச்சரிசி நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருட்கள் வச்சு நம்ம பண்ண போகிற எளிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தாங்க.
இது நம்ம இது செஞ்சால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக தேவைக்கு பணம் வரும். அதாவது அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப பணம் ஒரு சிலர் நினைப்பாங்க, எங்களுக்கெல்லாம் பணம் கொட்ட வேண்டாம், அவ்வளோ அதெல்லாம் ரொம்பலாம் அதிகமாக வேணாம், தேவைக்கு பணம் வரணும், யார்கிட்டையும் கடன் வாங்காத ஒரு வாழ்க்கை வாழும் நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி உங்களுடைய தேவை குடும்பத்தில் ஒரு பசங்க ஒரு படிப்பாக இருக்கட்டும், வீடு கட்டுற உங்களுக்கு என்ன வாழ்க்கைக்கு தேவையோ அந்த தேவைக்கு கண்டிப்பாக பணம் வருங்க. கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை வரும். அப்படியே குடும்பத்தில் உங்களுக்கு கடன்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தங்க நகை அடகு வச்சுருப்போம், அந்த நகைகள் நீங்கள் மீட்டெடுக்கலாம், இல்லை வேறு தனிநபர் கடன் இருக்கலாம். எல்லாத்தையுமே குடும்பத்தில் இந்த பணம்ங்கிறது ஒன்று உள்ளே வந்து அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்து உங்களுடைய மொத்த பிரச்சனையும் தீர்க்கும். அப்படிப்பட்ட அற்புதமான தாந்திரிக பரிகாரம். இதுக்கு வெள்ளை கொண்ட கடலை. எதற்காக இந்த வெள்ளை கொண்ட கடலை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை கொண்ட கடலையானது குரு பகவானுடையது. இப்போ நம்ம கருப்பு கொண்ட கடலையும் எடுத்துக்கலாம். எல்லா நிறைய கோவில்களில் கருப்பு கொண்ட கடலையும் வந்து கொண்ட கடலைன்னு சொன்னாலே குரு பகவானுடைய ஒரு தானியம் தான். ஆனால் இப்போ பரிகாரம் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்கள்கிட்ட இல்லாத பட்சத்தில் நீங்கள் கருப்பு எடுத்துக்கலாம். இப்போ உங்களால் பக்கத்தில் கடை இருக்குது, எங்களுக்கு வாங்க முடியுமா அப்படின்னா நீங்கள் வெள்ளை கொண்ட கடலையும் வாங்கிக்கலாம். ரொம்பலாம் தேவைப்படாதுங்க. ஒரே ஒரு பிடி, ஒரு பிடி கூட வேணால், ஒரு ஸ்பூன் உங்ககிட்ட அளவு இருந்தால் கூட போதும். அந்த வெள்ளை கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. இது குரு பகவானுடைய ஒரு தானியம். குரு பகவான் எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், காசு பணங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வந்து நம்ம குரு பகவானை தான் நம்ம வந்து வழிபடுவோம். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில் நீங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போடுறது. இதெல்லாம் எதுக்காக செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த நவகிரகத்தோட ஆதிக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அதை ஆக்டிவேட் பண்ணி நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக தான் இந்த கொண்டக்கடலை மாலை இது மாதிரிலாம் பண்ணி நம்ம வந்து கோவிலில் பரிகாரம் பண்ணுறது. அப்படிப்பட்ட கொண்டக்கடலை ஒரே ஒரு பிடி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து எடுக்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி. நம்ம குடும்பத்தில் எப்பயுமே நிறைய பேர் வீட்டில் பச்சரிசி சமைப்பாங்க, நிறைய பேர் வீட்டில் புழுங்கலரிசி சமைப்பாங்க. ஆனால் பச்சரிசி மட்டும் எப்பயுமே வீட்டில் இல்லைன்னு சொல்லவே கூடாதுங்க. ஏதாச்சும் ஒரு பிடியாச்சும் பச்சரிசி நம்ம வீட்டில் வச்சுருக்கணுமா. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி வாசம் பண்ணுகிற அந்த பொருட்களில் பச்சரிசி வந்து முதன்மையானது. பச்சரிசியானது சந்திர பகவானுக்கு ஒரு உரிய ஒரு பொருள், தானியம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படி வந்து நம்ம கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமி வாசம் பண்ணுற ஒரு பொருள் சொல்லிட்டு நம்ம கல்லுப்பு அதிகமாக எல்லா பரிகாரத்துலையும் பண்ணுறோமோ, அதே மாதிரி இந்த பச்சரிசிக்கும் நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு முதன்மையான ஒரு பங்கு இருக்குது பச்சரிசிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெண்மை நிற பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ண பொருட்கள். நம்ம டக்குன்னு ஈஸியாக வந்து பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். அதனால் பச்சரிசி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நிறைய பரிகாரங்கள் யூஸ் பண்ணுறோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியது.
வாழ்க்கையில் நமக்கு நிலமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், அப்படி அதில் எந்த வித பிரச்சனைகள் வந்தாலுமே நம்ம துவரம்பருப்பு வச்சு நம்ம நிறைய வந்து பரிகாரங்கள் பண்ணுவோம், தான தர்மங்கள் பண்ண சொல்லுவோம். ஏன் முருகனுக்கு வந்து துவரம்பருப்பு தீபம் போடுறது கூட வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நம்ம பண்ணுவோம். ஏன்னு கேட்டால் இது மாதிரி உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரும், செவ்வாயால் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீருங்கிறனால தான் முருகனை வழிபடுறதும் இந்த துவரை தீபம் போடுறதும் இது மாதிரி பண்ணுறது. அதனால் அந்தந்த கிரகத்துக்கு உரிய அந்த பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல சேர்றப்ப நம்முடைய வாழ்க்கையில் பணமானது நிச்சயம் ஏதோ ஒரு வழியில் சேரும். இந்த மூன்று பொருளையுமே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை கலரில் துணி, அதாவது இது பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஒரு பரிகாரம்னு பண்ணுறோம், அது பண விஷயத்துக்குன்னு பண்ணுறோம். எதற்காக இப்படி வந்து ஒரு பட்டு துணி நம்ம எடுத்து பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து ஒரு பொருள் ஈர்ப்பாக இருக்கட்டும், ஒரு பணம் ஈர்ப்பு நமக்கு வந்து ப நல்லா வந்து ஒரு ஈர்த்து கொடுத்து அது பெருக்கி கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயங்கள் வந்து இந்த பட்டு துணிக்கு நிறையா இருக்குது. அது வந்து அதனால தான் வந்து நம்முடைய வீட்டு பீரோவில் சொல்லுவாங்க, நம்ம நீங்கள் நகையெல்லாம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நகை வைக்கிற ஒரு இதாக இருக்கட்டும், இல்லை ஒரு பணம் கேஷ் பாக்ஸ் இதெல்லாம் வைக்கிறப்ப நம்ம ஒரு பட்டு துணி, ஒரு சிகப்பு கலர் பட்டு துணியாக இருக்கலாம், இல்லாட்டி பிங்க் கலரு, இல்லாட்டி பச்சை, இந்த பட்டு துணியை அடியில் ஃபுல்லாக நீங்கள் விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த பணமோ நகையை வச்சு வைக்க வைக்க அது வந்து பல மடங்கு பெருகுமா. அதனால் இந்த மூன்று தானியங்கள், கொண்டக்கடலை, பச்சரிசி, துவரம்பருப்பு, இதை மூணையுமே பச்சை கலர் துணி ஒன்று, நல்ல பட்டு துணி ஒன்று எடுத்துட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன், ரொம்ப வேணால் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் அதில் வச்சுட்டு நல்லா சின்னதாக ஒரு முடிச்சு முடிச்சு பச்சை கலர் நூலாக இருந்தால் இனி உத்தமம். இல்லாட்டி இந்த துணி, இந்த நூல் பச் பச்சை கலர் துணி வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சின்ன ஒரு பீஸ் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதிலே சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு நல்ல சுவாமி ரூமில் நல்லா வே நீங்கள் வேண்டிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இது மாதிரி நாங்கள் அந்த பீரோவில் வைக்கிறோம், நீங்கள் இதை யார்கிட்டயுமே சொல்ல வேண்டாம். உங்கள் வீட்டில் ரொம்ப அதிகபட்சமாக உங்கள் கணவன்கிட்ட மட்டும் சொல்லிக்கோங்க. மற்றபடி பசங்களுக்கு கூட தெரிய வேணாம். நீங்கள் பாட்டு உங்கள் வீட்டு வீட்டு பீரோவில் உள்ளுக்குள்ளே நம்ம நகை பணம்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த கேஷ் பாக்ஸு, அந்த இடத்துல ஒருத்தர்கிட்டயுமே சொல்லாமல் யாருக்கும் தெரியாமல் அப்படி மறைவாக கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. இந்த முடிச்ச நீங்கள் மாதம் மாதம் கூட மாற்ற தேவையில்லைங்க. இதை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் மாற்றினா போதும். ஆறு மாதம் நல்லா அதை ஞாபகம் வச்சுட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து அதை ஒன்று அந்த தானியங்களை நீங்கள் வந்து குருவிக்கோ காக்காக்கோ நீங்கள் நம்ம தானமாக கொடுத்துடலாம். இல்லாட்டி அப்படி வரம் பண்ண முடியலன்னு கேட்டால் நம்ம செடிக்கு கால் செடியில் நீங்கள் தூ போட்டுடலாம், அவ்வளோதான். திருப்பி இதே மாதிரி மூணுலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் வச்சு பாருங்களேன். நீங்கள் செய்ய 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 உங்கள் குடும்பத்தில் உள்ள மாற்றங்கள் உங்களுக்கே கண்கூடாக தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்போ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை பண்ணலாம், புதன்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம். மற்ற சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த நாட்கள் வேணாம். மற்றபடி நீங்கள் இதை வந்து செஞ்சு மட்டும் பாருங்கள். நிச்சயம் கண் முன்னாடியே உங்களுடைய வளர்ச்சியானது மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நிச்சயம் வரும். உங்களுக்கே ஒரு என்னடா இப்படி ஒரு மிராக்கிள்ஸ் நடக்குது, நீங்களே ஆச்சரியப்பட்டுக்குவீங்க. நிச்சயம் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுடைய கடன்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குடும்பத்தில் பொன்னும் பொருளும் சந்தோஷமும் அதிகரிக்கட்டும்னு நாங்களும் இறைவன் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பதிவானது நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.